மத்தி மீன் ஒரு கிலோ. ஒரு ஃபுல் ரெசிபி பார்க்கலாம், எப்படின்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சால மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு போடுவோம். வெந்தயம் 1/4 டீஸ்பூன் போடுவோம். கொஞ்சமாக இடித்த இஞ்சி, மார்பல் பூண்டு, இந்த அளவு வரணும். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம். எண்ணெய் வேணால் கொஞ்சம் கூட ஊற்றிக்கிடுங்க, நான் கம்மியாக தான் ஊற்றுவேன். பச்சை மிளகா போட போகிறேன். இந்த அளவு குழஞ்சி வரணும். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி 2 டீஸ்பூன். அடுப்பு லோவில் இருக்கட்டு. உப்பு போடுவோம். மசாலா கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி, சூடு தண்ணி தான் ஊற்றிருக்கேன் நான். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி கொடுக்கலாம், சூடு தண்ணி தான். நல்லா மசாலா கொஞ்சம் பச்சை ஸ்மெல் எல்லாம் போகட்டு. நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலை ஒரு 10 கருவேப்பிலை. இனி புளி ஊற்றலாம், கரைச்சி வச்சுருக்க புளி. அது உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி புளிப்பு சுவைக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கிடுங்க. மூடி வச்சுருவோம், கொதிக்கட்டு நல்லா. ஒரு 3 நிமிஷம், 3-4 நிமிஷம் கொதிக்கட்டு. மிதமான தீயிலே கொதிக்கட்டு, வத்திடக்கூடாது ரொம்ப. நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம மீனை போட்டுருவோம். 1/2 கிலோ மீன் போட போகிறேன். மீன் போட்டாச்சு, நீ கொதிக்கட்டு. ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறோம். 1/4 கப்பு திக்கான தேங்காய் பால்னா நல்லா திக்காக இருக்கணும். அதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மீனுக்கு ஊற்றது தான். இன்றைக்குள்ள ஃபுல் என்னுடைய லஞ்ச் ரெசிப்பியும் பாருங்கள். பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்கும். அதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Have a good day to all. கடல் மீன் சூடு பட்டாலே வெந்துரும்னு சொல்லுவாங்க. போதும், கொஞ்சம் குழம்பு வேணும், அதனால் எடுத்துட்டேன். திறந்தாச்சு. தேங்காய் பால் ஊற்றி கொடுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றின பிறகு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே எடுத்துடலாம், அவ்வளோதான். திக்னஸில் இருக்கணும், உங்களுக்கு அறியும். சால மீனில் செஞ்சதுன்னே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொட்டி, அப்பம், சப்பாத்தி, தோசை, சோறு எல்லா சாப்பாட்டு கூடயும் மேட்சாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். குக்கர் கேஸ்கெட்டு, மிக்சிக்குள்ளது, பாத்திரம், டிஃபன், லஞ்ச் பாக்ஸு, ஸ்டோரேஜ் பாக்ஸுக்குள்ளது எல்லாம் கழுவி இப்படி தான் தொங்க போட்டுருவேன். ஆணி ஒன்றும் அடிக்காமல் சோறில் இப்படி போடுவேன். நீங்களும் இது பிடிச்சா ட்ரை பண்ணுங்கள். ஆனால் கொஞ்சம் ஒசரமான இடத்துல வைக்கணும், இல்லாட்டா குழந்தைகள் இதை இழுத்துரும். லஞ்ச் ஒரு கிண்டர் பிரியாணி தான். அதுக்கு இந்த அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். இங்கே எப்போவுமே தேங்காய் எண்ணெய் இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஊற்றலாம், ஒன்றும் ஊற்றலாம். தேங்காய் எண்ணெய் தானே. ஒரு துண்டு பட்டை போடலாம், 3 கிராம்பு, க்ளோஸு, ஒரே ஒரு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். 30 செகண்ட் இருக்கட்டு சின்ன தீயில. இந்த கையளவில் வெங்காயம், ஒரு வெங்காயம் நீளமாட்டு. கலர் மாறாண்டா கொஞ்சம் சாஃப்டாகி கிடச்சா போதும். இப்போ அதில் ஒரு கேரட், இந்த மாதிரி ஒரு சின்ன கேரட், பச்சை மிளகா நான் 2 போட்டிருக்கேன். ஒரு 5 கருவேப்பிலை வெட்டி போடுறேன். என்னடா இது மீன் கறிக்கு கூட கிண்டர் பிரியாணியா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம மீன் கறி வச்சாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கிங் ஃபிஷ்லேயும் இதே மசாலா போட்டு கறி வைக்கலாம் நீங்கள், நல்லா இருக்கும். இதில் ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறோம். மேகி க்யூப் தான், சிக்கன் க்யூப்பு 1 எடுத்திருக்கேன். இதில் 1 எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு க்யூப்பு 2 இருக்கேன், அதில் 1 எடுத்தால் போதும். அதை இந்த மாதிரி பொடிச்சு போட்டுடலாம். ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸு ஊற வச்சுருக்கேன். லாங் கிரைன் ரைஸ் தான், அதை அதில் போடுவோம். போட்டு கொஞ்சமாக வதக்கி கொடுப்போம். ஏன்னா அந்த க்யூபில் உள்ள டேஸ்ட் எல்லாம் இதில் ரைஸில் ஏறணும், அதுக்கு வேண்டி தான். இது ஒரு சிம்பிள் பிரியாணி, பிள்ளைகளுக்கெல்லாம் வச்சு கொடுக்கலாம். க்யூபில் உப்பு உண்டு, அதனால நீங்கள் உப்பு பார்த்து கொஞ்சமாக போடுங்க, அப்புறம் பார்த்து போட்டு கொடுக்கலாம்.
ஒரு கப்பு ரைஸு தான் நான் ஒரு 5 நிமிஷம் தான் ஊற வச்சேன். அதுக்கு 1.5 கப்பு தண்ணி. இது சூடு தண்ணி, வார்ம் வாட்டர் தான் ஊற்றுவேன் நான். எல்லாத்துக்குமே சூடு தண்ணி தான் ஊற்றுவேன். ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. நீ குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் போட்டால் போதும். குக்கர் மூடியாச்சு. ஒரு விசில் வரட்டு. விசில் வந்தாச்சு, எடுத்துருவோம். விசில் போகட்டு, ஃபுல்லாக குக்கர் கூல் ஆகட்டு, அப்புறமா திறக்கலாம். ரிலீஸ் ஆகட்டு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆன உடனே திறக்கலாம். மீன் வந்து மசாலா தடவி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு சட்னியும் செய்வோம் அன்னைக்கு. இப்படி இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு பொரியட்டு. நல்லா கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்து வந்தாச்சு, நல்லா வாசனை வந்தாச்சு. இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமாக சேர்த்து போட்டிருக்கேன். 3 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன அரை பல்லாரியும் போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், நல்லா காரம் அதனால 2 போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய். கலர் மாறவே கூடாது எதுவும். அடுப்பு ரொம்ப லோவில் வச்சுக்கிடுங்க. ஒரு 30 செகண்ட் வதங்கினா போதும். ஒரு பவுல் புதினா எடுத்திருக்கேன், கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே வதங்கட்டு. நான் அடுப்பு ஆஃபில் தான் இருக்கேன். இதுக்கு தேவையான புளியும் போடலாம், புளிச்சாறும் ஊற்றலாம், உப்பு போடலாம். நான் அந்த புளியே போட்டிருக்கேன். புளி கரைசல் இருந்தால் அதையும் ஊற்றி கொடுக்கலாம். நம்ம தண்ணி தானே எப்படியும் சேர்க்குவோம், அதனால் பார்த்திங்களா வதங்கிட்டுது. ஆனால் கலர் மாறாதுல்ல புதினாக்கு, அதனால தான் அடுப்பு ஆஃபில் தான் இருக்குது. தண்ணி அரைச்சிட்டு வரணும். குக்கர் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயாச்சு, பார்க்கலாம். சோறு ரெடி ஆயாச்சு.
பாருங்க, நல்லா அழகான ஒரு பிரியாணி. குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க. காரமும் இருக்காது. பிள்ளைகளுக்கு நீங்கள் பச்சை மிளகு போடாமலே செஞ்சு கொடுங்க. கலர் மாறிடும். பாருங்கள், அப்படி இருக்கணும். இப்படி உதிரியாகவே இருக்கணும் கடைசி வரை. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும் இந்த மீன் கறியும் இது எல்லாமே. ஓகே, பொரிச்ச மீன் வச்சு ஒரு சாண்ட்விச் தான். டூனா ஃபிஷ்ஷு பொரித்து முள் இல்லாமல் அதை சின்ன சின்ன உதிரியாக்கி ப்ரெட்டு லேசாக பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணி சாஃப்டாக்கி அதில் இந்த மாதிரி மீனை பிச்சு பிச்சு வச்சிடணும். இந்த சைடு ப்ரெட்டில் கொஞ்சம் புதினா சட்னி, உங்களுக்கு பிடிச்சமான சட்னி ஏதாவது போட்டு தடவிடணும். அப்புறமா ஆனியன் கட் பண்ணி இந்த மாதிரி போடுங்க. போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு எந்த சாஸு எதுவுமே வேண்டாம். அப்படியே மூடிட வேண்டியது தான். மூடி அப்படியே வச்சு சாப்பிட வேண்டியது தான். ஒரு சிம்பிள் சாண்ட்விச். இதே மாதிரி சிக்கன்லையும் செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வச்சு கடித்து சாப்பிட வேண்டியது தான்.